நான் வந்துட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்கில் சில வீடியோஸ்கள் பண்ணேன். அதன் மூலமாக ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன மாதிரினாக்கா, இப்போ என்னுடைய அப்பா வழியிலோ இல்லை என்னுடைய வழியிலையோ என்னுடைய ஜீன் வழியிலையோ எங்களுடைய அப்பாவின் ஜீன் வழியிலையோ எங்கள் உறவினர்கள் ஜீன் வழியிலையோ சில பேர் ஒரு சில தவறான விஷயங்களுக்காகனா பேர், புகழ், மாலை, மரியாதை இது எல்லாத்தையும் குறுக்கு வழியில் அடையணுங்கிறதுக்காக சில நபர்கள், சில தவறான நபர்கள் எங்களுடைய இரத்த வழியில் சில பேர் சில குழந்தைகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த விஷயத்தை வெளிப்படையாக வெளியில் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் நான் சில விஷயங்களை சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க, நான் சில விஷயங்கள் பேசின விஷயங்கள் சில பேர் மனதை பாதிப்படைய செய்திருக்கலாம். நான் வெளிப்படையாக பேசின சில விஷயங்கள் சில பேருடைய மனதை காயப்படுத்தியிருக்கலாம். அதுக்காக நான் சில உண்மைகளை பேசினா மட்டும்தான் அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். சில விஷயங்களுக்கு நான் வெளிப்படையாக விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னுடைய வழியில், என்னுடைய ரத்த வழியில் சில பேருக்கு சில தவறான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பெயர் பிரபாகரன் அப்படின்னாக்க, பிரபாகரன் பெயரை வச்சு இதுக்கு முன்னாடி பிறந்தவங்களை வச்சு சில தவறான விஷயங்கள், ஒரு போரோ இல்லை ஈழத்தில் நடந்த பிரச்சனையோ இது போன்ற தவறான விஷயங்கள் வந்து செய்யப்பட்டிருப்பதனால நான் ஒரு விஷயத்தை இங்கே பண்ணி நான் வளர்ந்து வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு இடையூறாக இருக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் தமிழக அரசியல் சட்டத்திட்டங்களுக்கு சம்மந்தப்பட்டு இந்திய அரசியலுக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில பிரச்சனைகளை எனக்கு உண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு மறைமுகமாக தலையீடுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் ஜாதகம்னோ, ஜோசியம்னோ, பெயர் ராசின்னோ, அப்புறம் கடவுள் நினச்சது தான் இங்கே நடக்கும் அப்படின்னும் சில தவறான விஷயங்களை என்கிட்ட திணிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் பல வருஷமாக நேரடியாக கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் என்னுடைய சம்மந்தப்பட்ட என்னுடைய குடும்பத்தாரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, என்னுடைய உறவினர்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்படி நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால என்னால் வந்து நிறைய விஷயங்களை மூவ் பண்ண முடியாமல் போணுச்சு. சில விஷயங்களை நான் சின்ன சின்ன விஷயங்களாக பண்ணிவிட்டு நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வெளியில் காட்டிக்காமலே இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. இப்போது அவங்களுக்கான காலகட்டம், அதாவது அவங்க என்னை தவறாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்களே எம்ஜிஆர் மனைவியை சார்ந்தவர்கள். அதாவது எம்ஜிஆர் மனைவியை சார்ந்த அந்த ஜீன் வழியில் உள்ளவங்க, இவங்களையும் இவங்களுடைய ஆட்களையும் இந்த சமுதாயத்துக்குள்ளே, சொசைட்டிக்குள்ளே அரசியல் ரீதியாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சில தவறான விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஆட்களுக்கு இப்போ ஒரு 18 வயசு, 18 வயசுக்கு மேலே அப்படின்னு வந்திருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எல்லோரும் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தங்களை நல்லவங்களாகவும் அப்பாவிகளாகவும் காட்டிக்கிற விரும்புகிறாங்க. நாங்கள் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி கமுக்கமாக சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன எல்லார் மத்தியிலையும் ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தவறான சினிமாக்கள், தவறான நாடகங்கள் இதன் மூலமாக வந்துட்டு தங்களை அப்பாவிகளும் நல்லவங்களும் காட்டிக்க விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து இந்த சமுதாயத்தில் ஒரு தவறான ஒரு நபராக காமிக்கணும், சித்தரிக்கணும் அப்படிங்கன்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களில் நடிகர் விஜய் இவங்களும் ஒருத்தர், நடிகர் விஜயும் ஒருத்தர். என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் பாதியில் முக்கால்வாசியில் 10 வருஷமாக என்ன பண்ணி இவர் வந்துலாம் வந்து நடிகர் விஜயெல்லாம் சினிமா படம் எடுத்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தவர் இன்றைக்கி திடீர்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் கிளைமேக்ஸில் வந்து கிளைமேக்ஸை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவரெல்லாம் திடீர்னு இன்றைக்கி வந்திருக்கு. நேற்று மலையில் முளைச்ச காளான் மாதிரி இவரெல்லாம் வந்துட்டு திடீர்னு நான் நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், எதை மாற்ற போகிறேன், இதை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு திரியிறார் இப்போ நடிகர் விஜயெல்லாம். அப்படிங்கிறப்போ நான் சில விஷயங்களை வந்துட்டு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதாவது எம்ஜிஆர் மனைவிகளில் இந்த ஜானகின்னு இருக்காங்கல்ல, இந்த ஜானகி வந்துட்டு சாதாரண பொம்பளை கிடையாது. இவன் ஒரு தப்பான பொம்பளை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை சொந்த பந்தம்னு கெடுத்து குட்டிச்சவராக அடிச்சிருக்கிறான். அதாவது இந்த ஜானகி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட ஜீன் வழியில், டிஎன்ஏ வழியில் நிறைய பேர் பிறந்திருக்காங்க, நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க, நிறைய பேர் செத்துருக்காங்க. எனக்கு ஆரம்பத்தில் இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரியலைனாலும் பின்னால் ப்ராக்டிக்கலாக நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன். அப்படி தெரிஞ்சுக்க போக கற்றுக்க போக தான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. இது பற்றி நான் சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்லிட்டேனாக்கா எனக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும், நான் மற்றவங்கள தப்பாக பேசிட்டேன்னு சொல்கிறவங்களுக்கும் சில ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நான் இந்த இப்போ வீடியோவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இருக்கேன்னா பிரபாகரன், என்னுடைய ஜீன் வழியில் அல்லது என்னுடைய முகத்தோற்றத்தில் ஏதோ ஒரு சாயலில் முகத்தோற்றத்தில் இன்னொரு பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பையனை உருவாக்கி விட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அதாவது பின்னால் அதாவது வரலாறு ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு ஒரு பேரை இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சில தவறான விஷயங்கள் இவங்களுடைய குடும்பத்தை நபர்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி கொண்டு வரணும். நாங்கள் தான் தமிழ்நாட்டோட பூர்வீக குடிமக்கள், இந்தியாவின் பூர்வீக குடிமக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்பெருமையை கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சில தவறான விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க, செஞ்சுக்கிட்டு வராங்க.
இதுக்கு நீங்கள் அனுமதி வழங்கக்கூடாது. கூகுளில் சர்ச் பண்ணாலோ இவங்களை பற்றின சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, அதாவது என்ன சொல்கிறதுனாக்கா, இவங்க வந்து நல்லவங்க கிடையாது, இவங்க வந்து குறுக்கு வழியில் சில பதவியை அடையிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க, குறுக்கு வழியில் சில தப்பான விஷயங்களை செஞ்சாங்க, சில மனிதர்களை துன்புறுத்தினாங்க, ஆன்மீகங்கிற பேரில் சில மனிதர்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில கட்டுரைகளை வெளியிடணும், சில உண்மைத்தன்மைகளை வெளியிடணும். அப்போ தான் வந்து இந்திய ஜனநாயகம் மட்டுமில்லை, உலக அரசியல் மீதும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இப்போது இந்தியாவிலிருந்தோ தமிழகத்திலிருந்தோ வெளிநாடுகளில் சில குடிமக்கள் தங்கி வாழணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில், அல்லது வெளிநாட்டுகளில் உள்ளவங்க இந்தியாவுக்குள்ளார தங்கி வாழணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அதாவது அரசியலமைப்பின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். அதுபோல் இந்த ஜானகிங்கிற பெண்மணி, அதாவது பின்னால் பிறந்து வந்தாங்களே, இவங்கெல்லாம் அதிபுத்திசாலிங்க. இப்போ பிரபாகரன் என்னுடைய முகத்தோற்றத்தில் உள்ள ஒரு பையனுக்கு பிரபாகரன் ஏதோ ஒரு பேரை வச்சு அவனுக்கு தங்களுடைய குடும்பத்தாள்களை முன்னிலைப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில எச்சத்தனமான கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற நவீன காலகட்டத்தில், இன்றைக்கி நவீன காலகட்டம் டெக்னாலஜி, ஃபோன், ஏஐ மூலமாக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, அதாவது இதுக்கு முன்னாடி பல்லைய வேணாங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துருந்தாங்க இல்லையா, அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஜீன் வழியில், அதாவது இப்போது ஒரு தாயினுடைய முகத்தோற்றத்தில் ஒரு மகள் இருப்பாங்க, அல்லது ஒரு சகோதரியின் முகத்தோற்றத்தில் ஒரு சகோதரி இருப்பாங்க, ஒரு அக்காவின் முகத்தோற்றத்தில் ஒரு தங்கச்சி இருப்பாங்க, ஒரு தாயின் முகத்தோற்றத்தில் ஒரு மகள் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜானகிங்கிற பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, அதாவது அம்மா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பழகுற மாதிரி, அதாவது இப்போது நான் இருக்கேன்னாக்கா என்னுடைய தாத்தா 7 தலைமுறை 8 தலைமுறைக்கு முன்னாடி இருப்பாங்க. அவங்களுடைய முகசாயலோ அல்லது அவங்களுடைய ஜீன் வழியோ அவங்களுடைய டிஎன்ஏ வழியோ என் உடம்புல இருக்கும்ல, அது போல் இந்த ஜானகிங்கிற ஒரு பெண்மணி, அதாவது சில பெண்களுடைய இரத்த வகையில் எடுத்துக்கிட்டு, அதாவது அவங்களுடைய செல்கள் அவங்களுடைய ஜீன் வழிகளை எடுத்துக்கிட்டு தன்னை வந்துட்டு பல்லைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்பொரு காலத்தில் வாழ்ந்து வந்திருக்கா. அதனால வந்துட்டு நான் வந்துட்டு பல்ல வேணாங்கிற ஒரு பெண்மணி ஒரு சைக்கோ மாதிரியான பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சில தமிழ் வார்த்தை தேவடியா அப்படிங்கிற மாதிரி ஆபாசமான வார்த்தைகளை நான் வந்து பேசியிருந்தாலும், நான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் திட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. அதாவது இப்போ நான் இருக்கேன்னாக்க என்னுடைய ஜீன் வழியில் என்னுடைய முகத்தோட்டத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நான் அவங்கள வந்து அவனை ஒரு சைக்கோ, அவன் ஒரு சைக்கோ தேவடியா பையன் அப்படின்னு சொல்லி திட்டுறேன்னாக்க அந்த வார்த்தை அவங்கள தான் குறிப்பிடுமே தவிர அந்த வார்த்தை என்னை குறிப்பிடுற வார்த்தை கிடையாது. அப்படிங்கிறப்போ நான் சொல்லிக்கிட்ட அந்த பல்ல ஏவானா அப்படிங்கிற ஒரு பெண்மணி ஒரு சைக்கோவாக வாழ்ந்தாங்க, ஒரு சைக்கோ தேவடியாவாக வாழ்ந்தாங்க, நிறைய பேர்கிட்ட உடல் உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லப்படும்போது அதாவது பல்லையவனங்கிற ஒரு பெண்மணி போர்க்கடவுளாகவும் போர்ப்படை தளபதியாகவும் போற்றப்பட்டாள் அப்படிங்கிறப்போ, அதாவது இந்த ஒரு போர்ப்படை தளபதிங்கிற பட்டம் தனக்கு வேணும், தன்னை வந்து ஒரு போர்க்கடவுள் அப்படின்னு மக்கள் நம்பணும், ஏற்றுக்கறணும், தன்னை கடவுள்னு மக்கள் ஏற்றுக்கறணும், நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தின் வழியாக சில மக்களை கொடுமைப்படுத்திய சில துன்புறுத்தப்பட்ட ஒரு பெண்மணி தான் இந்த ஜானகி. ஜானகி ஜீன் வழியில் சேர்ந்தவங்க. நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் எப்படி சொல்லுவோம்னாக்கா, இப்போ அவங்கள டைரக்டேட் பண்ணக்கூடிய, அவங்க ஆளுங்க டைரக்ட் பண்ணக்கூடிய புஷ்பாங்கிற கதாபாத்திரத்தை சொல்லுவோம். புஷ்பராஜ்னு சொல்லிட்டு இப்போ கடத்தல்காரர்கள் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு தெலுங்கு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் சூரி வந்துட்டு புஷ்பா புருஷன் அப்படிங்கிற டைட்டிலில் வந்து நடிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ புஷ்பா புருஷன் அப்படிங்கிறப்போ எம்ஜிஆர் புஷ்பராஜுடைய மனைவிகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த எம்ஜிஆருடைய மனைவிகள், புஷ்பா குடும்பத்தார் அப்படின்னு சொல்லும்போது அந்த எம்ஜிஆர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த ஜானகி அந்த வகையறை சேர்ந்தவங்க. ஏன்னா அடிக்கிட்ட புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, தான் முதலமைச்சர் ஆகணும், தனக்கு பேர் புகழ் கிடைக்கணும். போன தடவை பிறந்து வந்தப்போ பதவி போயிடுச்சு. யாருக்கு? ஜானகி. ஜானகிக்கு வந்துட்டு பதவி வந்து கிடைக்கல, நிரந்தரமாக இருக்கல. ஜெயலலிதா அவர்கள் பதவி கட்சி எல்லாத்தையும் வந்துட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சு அவர் வந்து ஒரு அரசியல் புரட்சியை பண்ணி தனக்குன்னு ஒரு பேரை நிலைநாட்டிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல இந்த ஜானகி என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? தனக்கு கிடைக்க வேண்டிய பேரு புகழ், இந்த அதிமுகங்கிற ஒரு கட்சியை இந்த மாதிரி ஒரு வேகமாக ஒரு கோவத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட நிர்வாகம் செஞ்சிருந்தா ஜெயலலிதாவுக்கு கிடச்சிருக்க வேண்டிய பேர் புகழ் மரியாதை எல்லாமே தனக்கு கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம். அந்த ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு சைக்கோ மாதிரியாக பிஹேவியரில் சட்டமன்றத்துக்குள்ளார பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி விட்டிருந்த பெண்மணி தான் இந்த ஜானகிங்கிற பெண்மணி. அப்படிங்கிறப்போ இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாட்சிகள் இருக்கிற மாதிரியே ஒரு குற்றவாளி, எந்த ஒரு குற்றவாளியும் சாட்சிகளை வச்சுட்டு எந்த ஒரு குற்றத்தையும் செய்கிறதில்ல, எந்த ஒரு தவறான விஷயங்களையும் சொல்லிட்டு செய்கிறதில்ல. எந்த ஒரு குற்றவாளியும் தகுந்த சாட்சிகளை வச்சுக்கிட்டு எந்த ஒரு குற்றத்தையும் பண்ணுறதும் கிடையாது. தான் தப்பு செஞ்சுருக்கேன்னு நிறைய குற்றவாளிகள் சொல்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த ஜானகிங்கிற ஒரு பெண்மணி பார்க்குறதுக்கு குடும்ப பாங்கான ஒரு நல்ல பிராமண பெண்மணியாக இருந்துக்கிட்டாலும் அவங்களுடைய எண்ணங்கள், மனநிலைகள் எல்லாமே ஒரு சைக்கோ மாதிரியான மனநிலையாக தான் இருந்திருக்கு. பின்னால் இவங்க ஜீன் வழியில் வந்த சில பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு, அதாவது பைத்தியக்காரங்களாகவே வாழ்ந்துக்கிட்டு இருந்ததை, சுற்றிக்கிட்டு இருந்ததை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் வச்சு தான் சொல்கிறேன், அந்த ஜானகிங்கிற ஒரு பெண்மணி ஒரு சைக்கோ தான். தன்னை வந்து பல்லையா வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அந்த ஏஐ மூலமாக தன்னுடைய ஃபேஸை அந்த வேறு சில நபர்களைப் போல் காமிச்சிக்கிட்டு, அதாவது இந்த சமுதாயத்தில் ஏமாற்றிக்கிட்டு வாழ்ந்துடலாம் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அதிபுத்திசாலி தான் இந்த ஜானகிங்கிற ஒரு பெண்மணி.
இப்போ கூட அந்த ஜானகி முகத்தோற்றத்தில் சில பெண்கள் பிறந்து வந்து அரசியல் தலையீடுகளும் ஆன்மீக தலையீடுகளும் சில அயோக்கியத்தனங்களையும் இவங்களுடைய, அதாவது இவங்களோட வயிற்று பிறந்த சில பெண்கள் அவங்களும் சில கேவலமான காரியங்களில் சில கேவலமான செயல்பாடுகளில் செயல்பட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வெளிநாடுகளில் பிறப்பின் அடிப்படையில் தடை விதிக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு மனமாற கேட்டுக்கிறேன். அதாவது நான் வந்து வெளிநாட்டு பெண்களை யாரையாவது தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை பல்லையவானாங்கிற அந்த உண்மையான ஒரிஜினல் பெண்மணின்னு ஒருத்தவங்க வாழ்ந்துருப்பாங்க இல்லையா, முதல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் மனித நேயத்தோட எல்லா மக்களும் வாழட்டும் அப்படின்னு கொஞ்சம் மனித நேயத்தோட இருந்திருப்பாங்கள்ல, அந்த பெண்மணியை நான் தப்பாக பேசியிருக்கேன்னு நீங்கள் நினச்சிருந்தா வெளிநாட்டுக்காரங்களோ மற்றவர்களோ யாரோ, அதாவது பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களோ நீங்கள் தப்பாக நினச்சிருந்தீங்கன்னா என்னை வந்து மன்னிச்சுக்குங்க. நான் வந்து அவங்கள திட்டலை, ஒரு டூப்ளிகேட்டை வந்து திட்டணும்னு நினச்சேன். இப்போ ஏஐ மூலமாக ஒரு பொம்மை மாதிரி ஒரு முகத்தோட்டத்தை காமிச்சு மக்களை வந்து ஏமாத்துற அளவுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் அது வந்து பண்ணியிருக்கிறத வந்துட்டு நான் இங்கே 2016 இந்தியாக்குள்ளார வந்தோடனே அது என்ன பொம்மை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லும்போது எனக்கு அப்போதைக்கு இதை பற்றி சம்மந்தமாக சில விஷயங்கள் தெரியல. நான் சில ஃபோட்டோஸ் விஷயங்களை பொம்மை மாதிரியோ கார்ட்டூன் மாதிரியோ நான் படமாக வரைஞ்சி பார்க்கும்போது எனக்கு அப்பயும் சில விஷயங்களை கண்டுபிடிக்கவும் முடியல. அப்படி பார்க்கும்போது ஆனால் இந்த கார்ட்டூன் வகையான முகத்தோற்றம் வந்துட்டு ஜானகி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட முகத்தோற்றத்தோட ஒத்துப்போகுது. இந்த ஜானகிங்கிற ஒரு பெண்மணி சில இடங்களில் கண்ணை குண்டா, சில இடங்களில் வாய் பெருசாக, உதடு சின்னதாக, சப்ப வாய் மாதிரி, ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு முகத்தோற்றங்களில், அதாவது மூக்கு பெருசாக, மூக்கு தூக்கலாக, மூக்கு அகலமாக, இந்த மாதிரி கண்ணு பெருசாக, கண்ணு சின்னதாக, இந்த மாதிரி வெவ்வேறு முகத்தோற்றங்களில் பிறந்து வளர்ந்துக்கிட்டு வர்றது எனக்கு பின்னால் தான் தெரிய வந்தது. அது சம்மந்தமாக நான் நிறைய வீடியோஸ்கள்லாம் பண்ணியிருக்கேன். பதவிக்காக சில தப்பான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தது தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் அதாவது கலைஞருடைய மனைவி பத்மாவதி அவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய முகத்தோற்றத்தையும் இந்த ஏஐ மூலமாக இவங்க தான் பல்லையவானா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது சம்மந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நான் திட்டினது பொதுவாக எம்ஜிஆர் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி தான் நான் திட்டினது. ஏன் அப்படின்னாக்கா, இப்போ பல்லையவானாங்கிற ஒரு பெண்மணி ஒரு வலதுகால் ஹேண்டிகேப்ட் அப்படிங்கிறப்போ தானும் ஒரு வலதுகால் ஹேண்டிகேப்டை பிறந்தோம்னாக்க அந்த வரலாறும் சரித்திரமும் தனக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற ஒரு பேராசனையால் வலதுகால் ஹேண்டிகேப்டாக பிறந்தவங்களும் இருக்காங்க. சில நேரங்களில் அந்த வலதுகால் ஹேண்டிகேப்டாக பிறக்க வேண்டியவங்க இரண்டு கால் ஹேண்டிகேப்டாக பிறந்தவங்களும் இருக்கிறாங்க. அதாவது இந்த பத்மாவதியோ அல்லது ஜானகி அவர்களோ கால் ஹேண்டிகேப்டாக பிறந்தவங்களும் இருக்காங்க. அல்லது இவங்களுக்கு வர வேண்டிய அந்த வியாதியோ அந்த பிரச்சனையோ இவங்களுடைய வாரிசுகளான மகனுக்கோ மகளுக்கோ ஒரு கால் கேண்டிகேப்டோ, ஒரு கை ஊனமுற்றவராகவோ, ஒரு ஏதாச்சும் ஒரு மாற்றுத்திறனாளியோ, இவங்களுடைய பேராசையின் காரணமாக இவங்களுடைய வயிற்றில் பிறந்த வாரிசுகளுக்கும் இது மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு பின்னால் தெரிய வந்துச்சு. சில காரணங்களை வந்துட்டு சில விஷயங்களை வந்துட்டு நான் பின்னால் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் வந்துட்டு பல்லையவனான்னு சொல்லக்கூடிய வாழ்ந்த அந்த உண்மையான பெண்மணியை நான் தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. நான் அவங்கள திட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு திட்டலை. இப்போது ஈழத்தமிழர் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இருக்காருனாக்கா அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு சீமான்னு ஒருத்தர் காசு பணத்துக்காகவோ பதவிக்காகவோ பேரும் புகழுக்காகவோ ஒரு ஒரு பாலிட்டிக்ஸை உலகம் பூரா பண்ணி உலக மக்கள் நம்புகிற மாதிரி நம்ப வச்சு ஏமாத்துறத நம்ம எல்லோரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சீமானை திட்டும்போது தலைவர் பிரபாகரனை வந்து அவமதிக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அதுபோல் இந்த பல்லையவனாங்கிற பெண்மணியை தன்னை வந்து பள்ளர் சாதிக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, தான் தான் பல்லையவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டவங்களா இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நீ வந்துட்டு நீ அவங்கள தான் திட்டுன அப்படின்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லி அவங்கள திட்டுன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாக்க நான் அவங்கள திட்டலை. அவங்கள நான் திட்டியிருக்கேன் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாலோ அவங்கள சேர்ந்தவங்க நினச்சிக்கிட்டாலோ நான் வந்து மனசார மன்னிப்பு கேட்குறேன். மன்னிச்சுக்கோங்க. நான் திட்டினது அவங்க பேர் சொல்லிக்கிட்டு நான் தான் பல்லாயவானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேருக்காகவும் புகழுக்காகவும் ஆசைப்பட்டுக்கிட்டு சில அயோக்கியத்தனம் அக்யூஸ்ட் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சில அயோக்கியர்களை தான் நான் திட்டியிருக்கேன். அதனால் வந்துட்டு நான் அவங்கள திட்டிருக்கேன், தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னு நினச்சிருந்தாங்க நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே எனக்கு எப்படி மன்னிப்பு கேட்குறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் மன்னிப்பு கேட்குறேன்னா, அதாவது யாரையும் திட்டுறதோ கேவலமாக பேசுகிறதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. ஒருத்தர் கெட்ட வார்த்தை சொல்லிட்டாங்கனாக்கா அவங்க கூட பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு சின்ன வயசுல நான் வளர்ந்து வந்தேன். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு பெண்மணியை திட்டுற அளவுக்கு கேவலப்படுத்துகிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, பயங்கரமானவன் கிடையாது. நான் வந்துட்டு உண்மையிலே நான் உங்களை திட்டியிருந்தாக்க நீங்கள் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நான் உங்களை திட்டலை. உங்களுடைய பேரை சொல்லிக்கிட்டு நான் தான் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் நானுன்னு சொல்லிட்டு ஏமாத்துகிற சில கிரிமினல்களை தான் நான் திட்டியிருக்கேன். அதனால் வந்துட்டு நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய கோரிக்கைக்காக நீங்கள் தயவு பண்ணி இந்த எம்ஜிஆர் மனைவி சேர்ந்த இவங்களை சேர்ந்தவங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய நாட்டில் பிறப்பதற்கு, வாழ்வதற்கும், சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கும், கஷ்டம் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அனுமதி வந்து மறுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.